அனைவருக்கும் வணக்கம். ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்குளநீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரோன் ஏனையது தன்னேர் இல்லாத தமிழுக்கு வணக்கம். தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் சார்பாக மதுரை மாநகரில் ஒன்பதாவது புத்தக திருவிழா நடந்தேறி கொண்டிருக்கிறது. நிகழ்வின் ஒரு பகுதியாக இளந்தமிழகம் இயக் இளந்தமிழகம் இயக்கம் நடத்தும் தமிழக இயற்கை வளங்களும் நமது எதிர்காலமும் கருத்தரங்கத்திற்கு வந்திருக்கின்ற அனைவருக்கும் இளந்தமிழகம் சார்பாகவும் மதுரை புத்தக கண்காட்சி சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். சிறப்பு பேச்சாளர்களான தோழர் நக்கீரன் அவர்கள், தோழர் திருநாவுக்கரசு, தோழர் பிரகாஷ் அவர்கள், முனைவர் தினகரன், தோழர் செந்தில் ஆகியோரை மேடைக்கு அழைக்கிறோம். முதல் உரையாக பேராசிரியர் தினகரன் அவர்கள், தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் மாநில செயற்குழு உறுப்பினர், சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் குறித்தும் மேலாண்மை குறித்தும் ஏறக்குறைய அறுபது கட்டுரைகளை வெளியிட்டு களப்பணியாற்றுபவர் திரு பேராசிரியர் தினகரன் அவர்கள் இயற்கை வேளாண்மையும் தமிழக எதிர்காலமும் என்ற தலைப்பின் கீழ் உரையாற்றுவார்கள். முனைவர் தினகரன். எமது இயக்கம் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த கூட்டத்திற்கு சிறப்பு பேச்சாளராக வந்து தமிழகத்தின் அத்தனை பிரச்சனைகளையும் தெளிவாக எடுத்துக்காட்டிய தோழர் நக்கீரன், தோழர் திருநாவுக்கரசு, தோழர் பிரகாஷ், முனைவர் தினகரன், தோழர் செந்தில் அவர்களுக்கு இளந்தமிழகம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கூட்டத்திற்கு அனுமதி அளித்து அனுமதி அளித்த தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கத்திற்கும், தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கத்தின் செயலாளர் திரு புகழேந்தி அவர்களுக்கும், ஒளி ஒளி அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்த நியூ எஸ் எஸ் கே Madurai அவர்களுக்கும், தோழமை இயக்கங்களுக்கும், வந்திருந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், நாளைய தமிழகத்தை மீட்டெடுப்போம் மீட்டெடுப்போம் நிச்சயமாக என்ற உறுதியோடு இளந்தமிழகம் சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.